இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ரிஷப ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத தெளிவாக இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி ஜோதிட தாள்கள் மட்டும் இல்லை, மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரமும் பார்க்க போகிறோம். ஸோ என்ன பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத வாங்க பார்க்கலாம். தற்போது 2025 ஆண்டில் 7வது மாதமான ஜூலை மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த ஜூலை மாதம் ஒரு சாதாரண மாதம் கிடையாது. ஆக்சுவலி இந்த மாதம் ரொம்பவே முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் அப்படி என்ன முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தில் நிறைய ஆன்மீக சார்ந்த முக்கியமான நாட்கள் வருது. அதனால் இந்த மாதம் ரொம்ப முக்கியமான மாதமாக கருதப்படுது. ஆன்மீக ரீதியாக அப்படி ஒரு முக்கியமான நாள் வர இருக்கு. அது என்னைக்குன்னா ஜூலையுடைய 24ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் 4வது மாதமான சிறந்த மாதம் என்று சொல்லப்படக்கூடிய ஆடி மாதத்துடைய 8ஆம் நாள் கிழமை அன்னைக்கு வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படி என்ன ஆன்மீக ரீதியான முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த வியாழக்கிழமை அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி அமாவாசை. ஒரு வருடத்துக்கு 3 அமாவாசை ரொம்ப முக்கியமானது. ஒன்று ஆடி அமாவாசை, இன்னொன்று புரட்டாசி அமாவாசை, இன்னொன்று தை அமாவாசை. அதில் இப்போ ஆடி அமாவாசையானது ஜூலை 24ஆம் தேதி வியாழக்கிழமை வர இருக்கு. இந்த அமாவாசை பிரபஞ்சத்தில் சக்திகள் அதிகமாக காணப்படும். இந்த அமாவாசையில் நம்மளுடைய வாழ்க்கையில் தலையெழுத்து மாற முன்னோர்களுடைய சாபம் நீங்க இந்த அமாவாசையில் மறக்காமல் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு இருக்குது. அந்த பரிகாரங்கள் என்னங்கிறத தான் உங்கள் ராசிக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு முன்னோர்கள் சாபம் நீங்கள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் இதை செய்து உங்கள் லைஃப்பில் இருக்கக்கூடிய சாபங்களை நீக்கி கொள்ளுங்க. ஆக்சுவலி பித்ருக்கள் சாபம் இருந்தாவே நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. அவங்க சாபம் போனாதான் நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். அதனால் அவங்க சாபம் போக என்ன பண்ணுமோ அதை முறையாக ஆடி அமாவாசையில் பண்ணுங்க. ஆடி அமாவாசையில் இதை மட்டும் மறக்காமல் செய்தீங்கன்னா நிச்சயம் உங்கள் தலையெழுத்து மாறும். நீங்கள் செய்ய வேண்டிய தானங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். வீடு வாசல் இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய ஏழைகளுக்கு இந்த நாளில் அன்னதானம் செய்வது சிறந்த பலனை தரும். அதே போல் இந்த நாளில் அன்னதானம் ஒருவேளை உங்களுக்கு செய்ய முடியல அப்படின்னா ஒரு பசுமாட்டை பார்த்து அந்த பசுமாட்டுக்கு 9 வாழைப்பழத்தை வாங்கி இந்த நாளில் கொடுக்கணும். இது ரெண்டில் எது நீங்கள் செய்தாலும் உங்களுக்கு அளவு கடந்த பலன் வந்து முன்னோர்கள் வகையில் கிடைக்கும். ஆக்சுவலி சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் ஒன்றையொன்று சந்திக்கக்கூடிய அற்புதமான தினம் அமாவாசை.
இந்த நாளில் இறந்து போன நம்ம முன்னோர்களுடைய ஆன்மாக்கள் புண்ணிய லோகத்திலிருந்து பூமிக்கு வரும். அதாவது அவங்க லோகத்திலிருந்து நம்ம இருக்கக்கூடிய பூமிக்கு வரும். தங்களுடைய தலைமுறைகளை சூட்சமமான முறையில் கண்காணிப்பாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், ஏது பண்ணுறோம், நம்ம தொடங்கக்கூடிய காரியங்கள் எப்படியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் கனிவோடு பார்ப்பாங்க. அந்த காரியம் வெற்றி பெற ஆசீர்வதிப்பாங்க. அதுக்கு அவங்கள வந்து நம்ம வழிபாடு செய்யணும். ஆக்சுவலி அமாவாசைங்கிறது நல்ல நாள். எனவே பித்திருக்கள் என்று அழைக்கப்படக்கூடிய முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு மரியாதை செய்யக்கூடிய அமாவாசை தினத்தில் புதிய விஷயங்கள், புதிய காரியங்கள் நாம் தொடங்கினால் அது நிச்சயம் நல்ல விதமாகவே நடைபெறும். அதனால் தாராளமாக அந்த மாதிரிலாம் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா தொடங்கலாம். ஆக்சுவலி அமாவாசை மாதந்தோறும் வந்தாலும் ஒரு வருடத்தில் இந்த 3 அமாவாசை சக்தி வாய்ந்ததாக கருதப்படுது. அதுதான் தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை. இந்த 3 அமாவாசை தான் சிறப்புக்குரியதாக போற்றப்படுது. ஆக்சுவலி இந்த அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதோடு வீடு வாசல் இல்லாத ஏழைகளுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். அது அரிசி, பருப்பு இந்த மாதிரி எது வேணாலும் அன்னதானம் செய்யலாம். அன்னதானம் செய்வது சிறந்த பலனை தரும். ஆடி அமாவாசை என்று இல்லாமல் ஒவ்வொரு அமாவாசையிலும் உங்களால் இயன்ற அளவு உணவை கூட செய்து அன்னதானம் செய்யலாம். இல்லைன்னா பசு, காகம், நாய், பூனை போன்ற ஜீவ ராசிக்காரர்களுக்கு உணவளிக்கலாம். ஏன் இந்த மாதிரி பண்ணுறோன்னா, இது நம்ம பண்ணுறதுனால முன்னோர்களுடைய மனசு குளிர்வாங்க, அதுக்கு தான் வந்து பண்ணுறோம். அமாவாசையில் பிதுர் தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் ஆகியவற்றை செய்கிறதுனால குலதெய்வத்துடைய அருளும் நமக்கு கிடைக்கும். அப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த நாளில் இஷ்ட தெய்வம் உங்களுக்கு இருந்தாங்கன்னா அந்த இஷ்ட தெய்வத்தை நினைத்து அவங்களுடைய நெய்வேத்தியம் ஏதாவது செய்து அதை நீங்கள் படைக்கலாம். இப்போ முருகன்னா பஞ்சாமிர்தம், விநாயகர்னா கொழுக்கட்டை, அம்மன்னா மாவு பொங்கல், இந்த மாதிரி உங்கள் இஷ்ட தெய்வம் இருக்குல்ல, அந்த தெய்வத்துக்கு உகந்த நெய்வேத்தியத்தை கூட இந்த நாளில் படைத்து வீட்டில் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் கொடுக்கலாம். அன்னதானம் ஒரு வேளை இந்த நாளில் செய்ய முடியல அப்படிங்கிறவங்கன்னா பசுமாட்டையாவது பார்த்து 9 வாழைப்பழத்தை, அதுவும் மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய வாழைப்பழத்தை வழங்குங்க. அப்புறம் அமாவாசையில் நீங்கள் மறந்தும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தலையில் எண்ணெய் தடவக்கூடாது. புண்ணிய தலங்களில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு போய் அங்கு கடல் அல்லது நதிகளில் நீராடணும். ஆக்சுவலி ஒவ்வொரு மாதமும் அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். ஆனால் அப்படி கொடுக்க முடியாதவங்க ஆடி அமாவாசையிலையாவது தர்ப்பணம் கொடுக்கணும். அப்படி கொடுத்தாதான் ஆண்டு முழுவதும் தர்ப்பணம் கொடுத்த பலன் கிடைக்கும். அதனால் தர்ப்பணம் கொடுத்து நான் சொன்ன மாதிரி பரிகாரம் செய்யாமல் இருக்காதீங்க. கண்டிப்பாக பரிகாரம் வந்து செய்திடுங்க. இதுதாங்க உங்களுக்கு மெயினாக பரிகாரம் சொல்லப்பட்ட விஷயம். இப்போ உங்களோட ராசிக்கு இந்த பரிகாரம் செய்கிறதெல்லாம் தொட்டதெல்லாம் பொண்ணாகுமா அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். அதே சமயம் எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
இந்த அமாவாசையிலேருந்து கிரகங்களுடைய பயிற்சியினால் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு எந்த விதமான பாதிப்பு ஏற்படும், எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், வேலை, தொழில், குடும்பம், திருமணத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிற விவரங்களை சொல்ல போகிறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி உள்ளிட்ட அனைத்து முக்கியமான கிரகங்களுடைய பயிற்சியும் முடிந்திருக்கு. இந்த நிலையில் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், அமாவாசையில் மாத கோள்கள் இடைவேளையில் பயிற்சியாக துவங்க போகுது. இது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே பரிகாரம் செய்தாலும் கணிசமான மாற்றத்தை ஏற்படுத்தும். அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு என்ன மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிற விவரங்களை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இந்த அமாவாசைக்கு பிறகு பெரும்பாலான கிரகங்கள் ரிஷப ராசினருக்கு சாதகமான இடத்துல சஞ்சரிப்பதால் கடந்த காலமாக இருந்த நெருக்கடிகள் அனைத்தும் இனி விலகும். குறிப்பாக திடீர் செலவுகள், விரயங்கள், சேமிப்பு கரைவது உள்ளிட்ட பண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கடந்த சில வாரங்கள் ரிஷப ராசிக்கு போராட்டமாக இருந்திருக்குள்ள அந்த நிலையெல்லாம் மாறி அடுத்தடுத்து இந்த அமாவாசையிலிருந்து பணவரவு அதிகரித்து வீண் விரயம் குறைந்து கையிருப்பு சேமிப்பு அதிகரிக்கும். இது அதிகரிக்க நான் சொன்ன பரிகாரம் செய்யணும், அதாவது தானம் பண்ணணும். அதை நீங்கள் பண்ணாதான் இந்த மாதிரியான பலன் உங்களால் பெற முடியும். ஆக்சுவலி நான் சொன்னக்கூடிய பரிகாரம் நீங்கள் செய்கிறதுனால ரிஷப ராசிக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு சாதகமாக நிறைய விஷயங்கள் இருக்கும். எது எதில் சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். எது எதில் சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற விவரத்தை தெரிஞ்சுக்குங்க. சுக்கிரன் ஆட்சியில் ஆட்சியாக இருப்பதால் இனிமேல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மந்த நிலை மாறி உற்சாகமாக உணர்வீங்க. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். பொருளாதார ரீதியாக மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து உங்கள் ராசிக்கு என்ன செய்தாலும் நல்ல ஏற்றம் அதில் உண்டாகும். நிலைப்புத்தன்மை உங்களுக்கு உண்டாகும். அப்புறம் இந்த அமாவாசைக்கு பிறகு 15 நாட்கள் பணவரவை பொறுத்தவரை நிறைய நீங்கள் வந்து முன்னேறுவீங்க. ஆக்சுவலி வாங்கிய கடன் செலவுகளெல்லாம் சமாளிக்கிற அளவுக்கு உங்களுக்கு சூழல் சாதகமாக பண விஷயத்தில் இருக்கும். வருமானம் அப்போனா 2 மடங்கு ஆகுமான்னு கேட்டிங்கன்னா வருமானம் பணவரவு 2 மடங்கு அதிகரிக்கும். அதுக்கப்புறம் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் இருந்த மந்த நிலையெல்லாம் மாறி உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். அப்புறம் நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் இந்த அமாவாசைக்கு பிறகு பரிகாரம் செய்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க சாத்தியம் இருக்குது. அப்புறம் உங்களுடைய சின்ன முயற்சி கூட பெரிய அளவுக்கு பலன்களை வந்து தரும் இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா. அந்த மாதிரி கிரகநிலைகளும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால் பரிகாரம் செய்து சின்ன முயற்சிகளை செய்து பெரிய அளவில் வெற்றி பெறுங்க. இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பரிகாரம் செய்தால். ஒருவேளை பரிகாரம் செய்யலைன்னா நிறைய ரிஸ்க்குகள் இருக்குது. அந்த ரிஸ்க்குகளையும் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க.
ரிஷபராசிக்கு எல்லா வகையிலையும் அமாவாசைக்கு பிறகு சாதகமாக இருந்தால் கூட பரிகாரம் செய்யலாம். உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனத்துக்காகவே பரிகாரம் செய்யணும். அதே போல் செவ்வாய்க்கு எது ஒன்றாக சஞ்சரிக்க போகிறாங்க. அந்த அமாவாசையினால் உங்களுக்கு வீட்டில் சின்ன சின்ன தகராறு அல்லது அவசூரியம் ஏற்படும். இதை சமாளிக்க கண்டிப்பாக பரிகாரங்கிறது நீங்கள் செய்தாகணும். அப்புறம் சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். கடன் வாங்கி சொத்து வாங்குவது, வீடு கட்டுவது உள்ளிட்ட விஷயங்களை இந்த டைம் செய்ய வேண்டாம். இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பரிகாரம் செய்தீங்கன்னா ஓரளவு இதில் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். ஆடம்பர செலவுகள் தவிர்த்து அடுத்து வரக்கூடிய காலங்களில் வரக்கூடிய கூடுதல் வருமான லாபத்தை சேமிப்பது, முதலீடு செய்ய திட்டமிடுவதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆக நீங்கள் பரிகாரம் செய்யணும். பரிகாரம் செய்யலைன்னா இதெல்லாம் எதுவுமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகாது. இந்த மாதிரி உங்களுக்கு சில எச்சரிக்கைகள் வந்து வர வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நீங்கள் பரிகாரம் செய்துட்டால் தப்பித்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பரிகாரம் செய்து பயன்பெறுங்க. இந்த தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய புதிய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.